நமஸ்காரம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ ரொம்ப ஹாட்டாக போயிருக்கிற சப்ஜெக்டு கூட்டணி பேச்சு. ஒவ்வொருத்தருக்கு கூட்டணி பேச்சு சில பேருக்கு அது கைவிட்டு போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. கூட்டணி பேரம் கிடைச்சதுன்னா எப்படியாவது அந்த கூட்டணியை நம்ம தக்க வச்சுக்கணும். இது வந்து வழி வழியாக இரண்டு மூன்று நைன் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேயும் கை கொடுத்த கூட்டணி இதை விட்டுவிடக்கூடாது அப்படின்னு டிஎம்கே அந்த கூட்டணியை ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா அவர்கள் ஒன்று ரெண்டு இருந்தாலும் அவர்கள் கூட்டணியில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போதல் அப்படிங்கிறது ரெண்டு பக்கமுமே இருக்கு அவர்கள்ட்ட. அதனால் அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. யார் கூட்டணிக்கு வெளியிலேருந்து புதுசாக ஒரு ஆள் வந்தால் கூட அதையும் உள்ளே சேர்த்துக்கக்கூடிய ஒரு தன்மை அவர்களிடம் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், இரண்டு கூட்டணிகள், ஒன்று பிஜேபி கூட்டணி, இன்னொன்று ஏடிஎம்கே கூட்டணி. பல பேர் பல விதங்களில் சொல்லிட்டாங்க, இந்த ரெண்டுமே பிஜேபியும் ஏடிஎம்கேயும் ஒரே நிலையாக இருந்தால், ஒரே கூட்டணியாக இருந்தால் நிச்சயமாக எதிரியை வீழ்த்தலாம் அப்படின்னு. ஆனால் இருவருக்குமே அந்த எண்ணம் இருக்க ஒழிய அதனுடைய சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தெரியல. தான் ரெண்டு பேருமே நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருக்கிறதா தோன்றுது. ஆனாலும் கொஞ்சம் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கச்சு ஏடிஎம்கேவை விட டிஎம்கே விட பிஜேபிக்கு அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே இருக்கிறவங்களை சீல் பண்ணி எடுத்து டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அவரும் எந்தெந்த இடத்துல எல்லாமோ சென்று கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெறணும் அப்படின்னு தலையால் தண்ணி குடித்தாலுமே இன்னும் ஒரு சிலர் தவிர யாருமே அந்த கூட்டணிக்கு படிந்ததாக தெரியவில்லை. இதில் சிலது கைவிட்டு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு தன்மை வேற அவர்கள்ட்ட இருக்குது. ஏன்னா பிஜேபிக்கு அந்த கவலை கிடையாது. எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு நார்த் இந்தியா கை கொடுக்கும், நார்த் ஈஸ்ட் கை கொடுக்கும், ஈஸ்ட் இந்தியா கை கொடுக்கும், வெஸ்ட்டு கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நிலைமை அவர்கள்ட்ட இருக்குது. ஆனால் ஏடிஎம்கேவை பொறுத்தவரையிலும் இந்த ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு தான். இது விட்டு போச்சுன்னா தன்னுடைய மானமும் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலைமை. இந்த நிலைமை என்ன ஆறுதுன்னு பார்ப்போம். இதுக்கு நடுவில் நம்முடைய தலைவர் உலக நாயகன் என்ன பேச்சு, என்ன பேச்சு, என்ன பேச்சு! இதற்கு முன்னாடி நிறைய சேனலில் பார்த்துருப்போம், நிறைய ஊடகங்களில் பார்த்துருப்போம், எப்படி எப்படிலாம் பேசினார் அப்படின்ட்டு. யார் யாரையெல்லாம் வசைப்பாடினாரோ, நான் தலைவன், நான் தனியாக நிற்பேன் அப்படின்னு சூளுரைத்தவர்லாம், அப்படிப்பட்ட சூழலை செய்தவர்லாம் இன்றைக்கி என்ன போய் ஐயா வந்து அங்கே போய் ஒரு டார்ச் லைட்டுக்கு வெளிச்சமே இல்லாதது ஒரு நிலையில் போய் அடிபணிஞ்சிட்டதா தோன்றது. அந்த ஏன்னா அவருடைய நிலைமை அவருக்குத்தான் தெரியும். இதை தான் அண்ணாமலை சுட்டி காட்டியுள்ளார். நாம் எதையுமே சொல்ல முடியாது. ஒரு கூட்டணி தர்மம் அல்லது ஒரு கட்சி, அரசியல் கட்சியை நடத்துறது அப்படிங்கிறது ஈஸி கிடையாது, ரொம்ப டிஃபிகல்ட். ஏன்னா அரசியல் கட்சி நடத்துறதுக்கு வடிவேலு காமெடியில் சொல்கிற மாதிரி கட்டடம் ஸ்ட்ராங்காக இருந்து பேஸ்மெண்ட் வீக்காக இருந்தால் என்ன பண்ணுறது? அந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தமிழகத்தில் இரண்டு கட்சிகள் அப்படின்னா டிஎம்கே, ஏடிஎம்கே தான். அதற்கடுத்து இந்தியா லெவலில் இருக்குது அப்படின்னா காங்கிரஸும் பிஜேபியும் தான். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கட்சி, அதனால் அவர்களால் சர்வை பண்ண முடியறது. அதுலேயுமே பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்துமே காங்கிரஸால் இப்போ கொஞ்சம் நிலைமை மோசமாக தான் இருக்குது. ஆனால் பிஜேபி அதை தக்க வைத்துக் கொள்கிறது. அந்த நிலைமையில் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இல்லாததுனால யாருடைய தயவாவது தேவை அப்படிங்கிற ஒரு நிலைமை திரு கமலஹாசனுக்கு வந்திருக்கு. அவர் எதையாவது விட்டு கொடுத்தாலும் ஒரு ராஜ்யசபாவாவது கிடைக்குமா அப்படின்னு போய் தன்னுடைய எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக போய் நின்றுருக்காரு. அதையாவது அவர் பெறுவாரா என்பதை காலம்தான் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.